ஓட்டிடுவியாப்பா?
ஆ ஓட்டமா என்ன ஆள? ஏடா கொல்லக்காட்டில் எவ்வளோ பெரிய வேலை வெட்டி செஞ்சு போகிறேன். டயர் வண்டியில் ரெண்டு மாட்டை கட்டி திருப்பி ஓட்டு வரேன். அதுக்கு பிரேக் இல்லாமல் கையை கவுரு வச்சு இது ஓட்டுறதுக்கு என்ன ஒன்றுக்கிட்ட கீரை எதுன்னு கேட்க மாட்டேன், ஏன்னா வண்டி தர மாட்டேங்க.
ஆமா.
கீரை இப்படியே வந்தனா இப்போ அப்படியே நின்று
ஓ, அது தெரிஞ்ச மாதிரி கட்டிக்கணும். ஆ, அப்படியே வ-
போலாம் போ, ரொம்ப பயப்படாம போ. எனக்கே ஓட்டம் நல்லா இருக்கு.
ஆ.
ஆனால் போனால் ஒன்னாட்டம் உள்ள பையனை பைத்தியம் பண்ணுவான், ஏன்னா கிழவெல்லாம் அந்த வண்டி ஓட்டுறான்னு.
அப்படிலாம் இல்லப்பா.
நான் ரோட்டில் போகிறப்ப நிறைய வண்டியை வைப்பேன்.
பாத்துருக்கீங்க.
பிரேக் அடிக்கும்போது ஏன்னா அந்த புள்ள போய் அவன் மேலே செய்யணும். ஆனால் இந்த வண்டியில வந்தால் சாஞ்சி தான் ஆகணும், ஒன்றும் பண்ண முடியாது, சாயாமல் இருக்க முடியாது. இல்லைன்னா அந்த மாதிரி சாஞ்சி அடிபட்டு போகணும், அந்த மாதிரி சாஞ்சி.
ஆமா.
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம் மக்களே.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் சாத்திட்டோம். சாத்திட்டு எங்கே கிளம்புறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் உள்ளவங்கெல்லாம் பக்கத்தில் பாப்பா நம்ம தங்கச்சியோட
தங்கச்சி வீட்டுக்கு, தங்கச்சி ஓடல, தங்கச்சி வீட்டில் இருக்குன்னு சொல்லு.
ஆ தங்கச்சி தங்கச்சி ஊரில் கும்பாபிஷேகம், அங்கே ஆடல் பாடல் அந்த எல்லாம் இருக்காங்க.
அங்கே போனது இன்னும் இருக்க நாளைக்கு தான் வரணும்.
நானும் அப்பா மட்டும் தான் இங்கே இருக்கோம். ஆடு மாடெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கேப்ல இப்போ நாங்கள் கிளம்பி எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கை காட்டின்னு ஒரு ஊருங்க பக்கத்தில். அந்த ஊரில் ஒரு ப்ரோ நமக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து ஆர் ஒன் ஃபைவ் பைக் இருக்கு. இந்த ஆர் ஒன் ஃபைவ் பைக் வந்து ரொம்ப நாள் அப்பா ஓட்ட வச்சு பார்க்கணும்னு எனக்கு ஆசை. சரி,
வாங்கணும்னு ஆசை இல்லை, ஓட்ட வச்சு பார்க்கணும்.
அது வாங்குற மாதிரி இருந்தா தான் நம்மளே பண்ணிடலாமே. அப்புறம் அந்த அண்ணன்ட்ட கேட்டேன், இதே மாரி ப்ரோ நம்ம பைக்கு அப்பா ஓட்டணும்னு. அதுக்கு என்ன ப்ரோ நீங்க வாங்க அப்படின்னாரு. அவரு சென்னையில இருக்காரு. ஸோ அவர் வந்துட்டு இங்க இருக்கிறாரு. அவரு இன்னைக்கு கிளம்புறாரு. கிளம்புறதுக்குள்ள அவரை மீட் பண்ணி அப்பா அந்த பைக் ஓட்ட வச்சு பார்த்தோன்னு ஒரு ஆசை. அவரை பார்க்க தான் நாம போயிட்டு இருக்கோம். சொல்ல போனா ஆர் ஒன் ஃபைவ் பைக் அப்பா ஓட்ட போறாங்க.
அதுக்கு தான் பயணத்தில் நிற்கிறேன்.
பைக் எல்லாம் பார்த்துருப்பாரு, அந்த பைக் எப்படி இருக்கணும் எங்கேயாவது நிக்கிறப்ப பார்த்துருப்பாரு. ஆனா ஓட்ட தெரியுமான்னு எனக்கு தெரியல.
அது பார்த்தல, ஏன் ஓட்ட தெரியாம வண்டி கூட எந்த வண்டியாக தான் நான் ஓட்டுறேன்.
பார்ப்போம். ஆஹ் அதை தான் பண்ண போறோம் மக்களே. அதுக்காக தான் போயிட்டு இருக்கோம். உம் அதான் காலைல கிளம்பி ஆடு மாடெல்லாம் தீனி கிணி எல்லாம் போட்டாச்சு. இப்போ போயிட்டு வரணும்.
போயிட்டு ஒரு மணி நேரத்தில் வந்துடுவோம்.
ஒரு மணி நேரம்லாம் ஆகாது.
ம் சொல்ல ஆ
அங்க அங்க ஒரு மணி நேரம் ஆகும். அப்புறம் போக வர நேரம் இருக்குல்ல, எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணா நேரம் ஆயிடும் மக்களே. சரி, நாங்க போயிட்டு வாரோம். உம்
வண்டியை ஓட்டி காட்டு காட்டுற மக்களே பாருங்கள்.
ஆ பாருங்க. சரி, நம்ம கதை சாத்திக்கலாம். அப்பா சாவி எங்க வைக்கிறதுப்பா?
வண்டா இருந்தா தெரியும், வண்டா நான்
இந்த போட்டு பார்த்து போட்டு செக் பண்ணிக்க.
செக் பண்ணிக்கணும். இது திறந்து என்ன இந்த ஒன்றும் வீட்டில் ஒன்றும் கிடையாது. குரங்கு இறங்கு போகணும். இந்த அரிசி பருப்பை விட்டோம், அவ்வளோதான். வேற அங்கே என்ன வச்சிரு.
சரி, அதான் மக்களே கிளம்பியாச்சு. ம் போயிட்டு வரலாம். சாவி வைக்கிறத காட்டுட்டாப்பா.
ஆ காட்ட வேற நம்ம இல்லை, நான் வந்து திறந்துக்கிட்டோம்.
வந்து வேணா பார்த்துட்டு போவாங்கன்னா உள்ள இருக்கு.
ஹெல்மெட்டை எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு வரேன்.
சீக்கிரம் வாடா, சீக்கிரம்.
நீ ஓட்டுறிய?
ஆ நான் தான் ஓட்டுறேன்.
கொடுப்பா, நான் ஓட்டிட்டு வரேன்.
ஏப்ப நான் ஓட்டினாவா?
அம்மா நீ ஓட்டினா அஞ்சு நிமிஷத்துல போற ஊரை அரை மணி நேரம் ஆக்கிட்டு இருப்ப.
அப்படிலாம் இல்லடா, அரை மணி நேரத்தில் போகிற ஊர் தான் நீங்கள் அஞ்சு நிமிஷத்தில் போறீங்க. வா, நானே உட்காந்து ஓட்டுறேன்.
நான் ஓட்டுறேன்ப்பா.
பரவாயில்ல, பொறுமையாக போகலாம் வா. அண்ணா அவ்வளோ அர்ஜென்ட்டாக பையன் என்ன பண்ணுற?
சரிப்பா, அப்படின்னா ஹெல்மெட் தான் மாட்டிக்க, துண்டை கழட்டிக்க.
நான் மாட்டிக்கிறேன், உட்காரு.
ரெடியா அப்படியே வண்டி ஓட்டுறதுன்னா இன்னும் மாப்பிள்ளை மாரி.
நீ ஒன்றை விட்டாக்கா நீ சர சரன்னு போவேன்.
சரி வெளில போ, நான் கேட்ட சாத்திட்டு.
கைத்தை போட்டு கட்டாத. இங்கே வா, நான் கட்டுறேன்.
நீ வண்டியிலே உட்கார்.
நான் கட்ட மாடா. உட்காரு.
எந்த ஊருக்கு போனா? வீட்டுக்கு வந்துட்டோம்.
அப்படியே
அந்த அண்ணன் வீட்டுக்கு
வீடு கட்டும்.
உள்ளே வச்சிடலாங்கிறாங்க.
அப்பா அப்பா போயிருக்கிற வீட்டுக்கு.
வாங்க அப்பா டியூட்டிக்கு போயிட்டாங்க, அம்மா தான் இருக்காங்க.
சரி.
அண்ணா இல்லை, டீ குடிச்சிட்டு தானே வரோம்.
டீ தண்ணி.
அந்த பைக்காண்ணா ஓட்டிட்டு வரேன் என்னன்னு தெரியல.
ப்ரோ
இந்த வண்டி தான்ப்பா.
ஓ,
ஆ, வண்டியை பார்த்தாலே பெருசா இருக்கு.
இந்த வண்டி பேர் என்ன?
R one five
R one R R one bike.
R one five ம் Yamaha. ஓட்டிடுவியா?
ஓட்டும்.
ஆ உட்காருங்க. அப்படியே உட்காரு.
பின்னாடி போய் பார்த்துட்டு வருவோம்.
ஆ வந்துட்டா என்னடி பாபு
ரெடி அந்த ரூம்ல இருக்காயா?
ஆ ரெடி அந்த ரூம்ல இருக்கு. இந்த இதுவும் இது இருந்துச்சு. இது ஹாலு.
நைட்டு
ஓகே.
இது வந்துட்டு இது நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறது வந்துட்டு இது இது வந்துட்டு இப்போ அம்மா எக்ஸ்டெண்ட் பண்ணி இதுவும் அதுவும் இந்த லைட்டெல்லாம் சென்னையில வாங்கிட்டு வந்தேன்.
இருக்கு கஸ்டமர். ஆ பரவாயில்ல, கல்யாண மண்டபத்தில் இருக்க மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கு. அப்புறம் வந்தாங்க. இது ரெண்டு ரூம் போட்டாச்சு. இங்க வந்து காத்தோட்டமா அம்மாவுக்கு கொஞ்சம் இடுப்படி இருக்கு, அதனால சேர்ல உட்காந்துக்கிட்டே செய்யற மாதிரி பண்ணியாச்சு.
ஆ ஆ
இது ஒரு நல்ல ஐடியா இல்ல?
உயரமாகவும் இல்லாமல், அதிக உயரமும் கிடையாது.
சேர்ல உட்காந்துக்கிட்டே அப்படியே.
சேரில் வந்துக்கிட்டே முடியாதவங்களுக்கு, கால் முடியாதவங்களுக்கு இங்கே சமைக்கலாம்.
ஆமா, அது இப்ப இந்த கொத்தனாக்கள் போல ஹைட்டு போட்டுறாங்க இடுப்புக்கு மேல நின்றுகிட்டே அது இடுப்பு வந்து.
ஆ அது நம்மளா சொல்லணும்.
ஆமா
முதல்ல நீ பார்த்துக்கிடாதெல்லாம். நீ ஓடு கட்டும்போது இந்த எனக்கெல்லாம் கொஞ்சம் முடியாமல் போட்டு தான் இந்த அளவுக்கு வச்சுக்க. நிறையா உயரமாகவும் இருக்கக்கூடாது,
ஆமா, சேர்ல வந்துட்டு இது பண்ணுவாங்க. அப்புறம் அப்படியே இங்க அப்படியே படுத்துட்டு ரெஸ்ட் எடுப்பாங்க.
காத்தோட்டமாகவும்.
பின்னாடி வந்துட்டு முன்னாடி ரெண்டு வேப்ப மரம் நீங்க பாத்துருப்பீங்க. முன்னாடி
அதான் முன்னாடி கடை அங்கே ரோடு வரலன்னு வச்சுங்களம்மா, ட்ரெயினை தாண்டி இந்த
ரோடு இருந்துச்சு. அங்க ரெண்டு வேப்ப மரம், புளிய மரம், இது புளிய மரம் பாருங்க.
வீடு இடம் இருக்கிறதுனால தான் நம்ம இந்த மாதிரி பார்த்துலாம் போடலாம். சென்னைக்கு போகிற பையன் நாங்கள் வரோம்னு சொன்ன உடனே இங்கேருந்து அரியலூர் போகிறதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும்.
ம்
ஒரு மணிக்கு அப்போ ட்ரெயின்
ரெண்டு மணிக்குப்பா.
ரெண்டு மணி.
ரெண்டு மணிக்கு இருந்தாலும் நீ இதுக்கு மேலே குளிச்சு குளிச்சுட்டு கிளம்புறதுக்கு சரியாக இருக்கும்.
நான் எங்களுக்காக டைம் ஒதுக்கி வர சொல்லி கொஞ்சம் இது பண்ணதுக்கு ரொம்ப thanks.
சரி வாங்க டீ சாப்பிடலாம்.
நன்றி தம்பி, சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம். அண்ணனோட வீடெல்லாம் சுற்றி காமிச்சாங்க. பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாமான்னா பைக்கு டீ கொடுத்தாங்க.
ஆ போலாம்.
டீ குடிச்சிட்டு அப்படியே நிற்கிறோம். டெடின்னு ஒரு அழகா ஒரு நாய்க்குட்டி வச்சிருக்காங்களா, அதை காட்டுறாங்க அப்படின்ட்டு கூப்பிட போயிருக்காங்க. அப்படியே காட்டுறாங்க, அப்படியே வீடியோல காட்டுறோம் பாருங்க.
வா.
இவ்வளவு பெருசு இருக்குண்ணா
ஆ
ஒண்ணும் பண்ணாது, ஒண்ணும் பண்ணாது.
டெடி சின்னதா இருக்க மாட்டேங்குது அப்படின்னு.
அது குழந்தை மாதிரி எதுவுமே பண்ணாது.
சரி சரி. இல்லை
அப்படியே குழந்தை மாதிரி தான் இருக்கு.
இருந்தாலும் டக்குன்னு அந்த எங்கள் ஆளை எதுவும் பண்ணி விட முடியும்.
டக்குன்னு
பார்க்க கொஞ்சம் பெருசா இருக்கும்பா, குழந்தை மாதிரி தான், எதுவுமே பண்ணாது.
ஆ பரவாயில்ல.
இல்ல சில இதெல்லாம் அது வந்தோடனே கொ- கொலைக்கும் கடிக்கும்.
ஆமா, இது அதெல்லாம் எதுவுமே பண்ணாது.
ஆஹ் பரவாயில்லண்ணே.
இல்லை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நமக்கு வே நமக்கு வேண்டியவங்க தான் தெரியும் அதுக்கு.
ஆனா இவ- திடீர்னு இவ்வளவு வேகம் முடியாதுதான் பயம் வந்துருச்சு.
இது பாரு, அப்பா பாரு, சரி
இது பாருங்க,
இங்க வா வா.
அங்க போய் கூப்பிடுறாங்க பாரு.
இதுக்கு என்ன நம்ம பிஸ்கெட்டாக ஒன்று வாங்கிட்டு வந்துருக்கலாம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. சரி, ஒரே நிமிஷம் இரு.
ஆ சரின்னா இன்னும் சின்ன சின்னதாக தான் இருக்கு, அது மாதிரி இருக்கும்னா.
இவருக்கு தலைவர் வந்து உருளைக்கிழங்குன்னா ஃபேவரட்.
ஆ பரவாயில்ல. கண்டுபிடி சொல்லிருக்கு.
கண்ணுட்டியோட பெருசா இருக்கு.
ஊர்லாம் வீட்டில் ஆள் இல்லைங்கும் போது
கேட்ச் பிடிக்கும்.
போ, கேன்சர் நல்லா பிடிக்கும்.
பரவாயில்லண்ணா.
சரி, நீ அப்படியே அங்க போய் சாப்பிடு, வா போலாம் வா.
பச்சையா சாப்பிடுமா அதை?
பச்சையா சாப்பிடு. உருளைக்கிழங்கு, கேரட்டு, இது ரெண்டும் இதுக்கு ரொம்ப ஃபேவரட்.
ஓ,
ஆ
கேரட்டு உருளைக்கிழங்கும்
ஆனா இங்க வந்து எதுலயும் இதெல்லாம்
எதுவுமே பண்ணாது. ரொம்ப நம்ம சொல்றது அப்படியே கேட்கும்.
இந்த சாப்பாட்டுல எல்லாம்
நாங்க இப்ப நாங்க கூட கேட்க மாட்டோம், நானே எங்க அண்ணன் கூட.
ஆ ஆ அவன் என்ன
சத்தியம் கேட்பாப்லையா? அப்படியே கேட்கும்.
கேட்பான், சாப்பிட வாடான்னா அதுக்கு தட்டாம வருவான். அந்த ஒரு பேச்சு தான் வரும்.
ஒரு உருளைக்கிழங்கு பச்சையாவே சாப்பிட்டுருச்சுண்ணா.
உருளைக்கிழங்கு, அப்புறம் இந்த இது Carrot, beans, carrot சாப்பிடும்.
Carrot beans. ஆ கேரட்டு சாப்பிடும்.
கேரட்டு உருளைக்கிழங்கு சாப்பிடும். மற்றபடி நம்ம சாப்பிட்ற எல்லாமே சாப்பிடும்.
ரெடி வருதுண்ணா,
ஆ
வரும் அப்படியே அந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் எடுத்து
பரவாயில்லண்ணா. நீ கு-
அது ஒன்றும் பண்ணாது.
கொடுங்க.
ஆனா பயமா இருக்குன்னு நமக்கு.
எதுவுமே பண்ணாது, குழந்தை மாதிரி. எப்படின்னாப்பா எங்க ஜில்லுன்னு இருக்குன்னு அதுக்கு தெரியும்.
ஆ
இப்ப நம்ம ஒரு வீடியோல நம்ம சத்யா வந்துட்டு தண்ணி எங்க இருக்குன்னு தூக்கி போட்டாப்ல, அந்த மாதிரி இதுக்கு வீட்லயே எது கூலிங்கான இடம் அப்படின்றத கண்டுபிடிச்சிரும்.
அந்த இடத்துக்கு போயிடும்.
இப்ப இது இந்த இடம் அடியில கூலிங்கா இருக்குன்னா அங்க அடியில போய் படுக்கும் உள்ளுக்கு.
ஆ
இதோட ஃபேவரட் இடமே எதுனா அந்த பாத்ரூம் இருக்கு பாருங்க, அதுல கொஞ்சம் தண்ணி நிக்கும் போது போய் படுத்துக்கும்.
ஆ ஈரம் இருக்கணும், சில்லு சில்லு பெருகணும்.
ஈரம் இருக்கணும், ஜிலுப்பு இருக்கணும். இப்ப நம்ம நாட்டுல இல்ல, இதெல்லாம் அந்த கூலிங்ல பிறந்த அப்படிங்கிறது.
ஆ எப்படி இது குட்டியாக கொண்டு வந்தீங்களா?
ஆனா இது அதை பத்தி தெரி அப்படின்னு பேர் என்னன்னா?
ஆமா, கோல்டன் ரெட்ரைவர், கோல்டன் ரெட்ரைவர்.
ஓ
எங்கடா போனோம்? இது பாருங்கப்பா, பாத்ரூம் படுக்கணும் பாருங்க. படுக்கணுமா? படுத்துக்க படுத்துக்க. அதுக்கு இடம் இல்ல,
ஆ
ஓ, அப்படியே படுத்துக்கோ.
அப்படியே படுத்துக்கும். அதுக்கு ஜில்லுன்னு இருக்கணும்.
அவ்வளோதான்.
சரி படுத்துக்கடி.
சூப்பரா இருக்குண்ணா. ஆனா எதுவுமே வே மற்ற வீட்டுக்கெல்லாம் போனா குலைக்கும்ல எல்லாம்.
இது வரைக்கும் நாயெல்லாம் காசு கொடுத்து வாங்கினது இல்ல, இதை வாங்கினதுக்கே திட்டினாங்க.
ஓ ஓ
இங்க நாங்க புதுப்பாளையத்துல, இங்க புதுப்பாளையம் இருக்குல்ல, அங்க போய் ஒரு குட்டி தூக்கிட்டு வருவோம்.
பரவாயில்லண்ணா
இதுதான் ஃபர்ஸ்ட். சரி வித்தியாசமா இருக்கட்டுமே
அப்படின்னு வாங்க.
நீனா வாங்கியிருக்க?
அப்படிங்கிறதுனால ஆமாக்கா கொஞ்சம் காசு கொடுத்து வாங்கினுச்சு.
சரி சரி, பரவாயில்ல.
சென்னையில இருந்து எடுத்துட்டு வந்தோம்.
சென்னைக்கு வருமா அது வெளிநாட்டுலேருந்து?
சென்னையிலலாம் ஹப்புப்பா எப்படின்னா நிறைய வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணி இது பண்ணுவாங்க.
ஆ
இப்பதான் ஒரு சட்டம் ஒன்று போட்டிருக்காங்க, நாயெல்லாம் போட்டு கடிச்சு எடுக்குதுன்ட்டு. இந்த மாதிரி இது இல்லை, வேற ஒரு சில நாயெல்லாம் இருக்கும், அதெல்லாம் மனுஷனே போட்டு கடிச்சு விடும்.
ஆ வேற
அதெல்லாம் கொஞ்சம்
அது தெரு நாயின்னு சொல்லி நிறையா டிவியில் காட்டுறாங்களா, நீ சொல்லலாம். அது நிறையா இருக்குது.
ஆமா ஆமா
அந்த மாதிரி இருக்கிறத இந்த மாதிரி இதெல்லாம் வளர்க்க முடியாது.
ஆமா ஆமா
அது வந்து இதை டச் பண்ணக்கூடாது. இது போய் அதை வெட்டாது, ஆனால் அது வெட்டும்.
இதெல்லாம் அது பாட்டுக்கு இருக்கும்பா, எதுவுமே யாருக்கும் எந்த தொந்தரவும் பண்ணாது.
உங்க வீட்டில் பார்த்து
பார்த்தாலே பயம் வந்துடும்.
சைஸ் பார்க்க பயமா இருக்கும்.
ஆமா,
இதை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் இது ஒரு குழந்தைன்னு.
ஆ பிள்ளைங்க மாதிரி அதை பாட்டுக்கும்.
பிள்ளைங்க மாதிரி அது பாட்டுக்கு நம்ம சொல்றது எல்லாமே கேட்கும். இப்ப வாடா முன்னாடி போய் அங்க படுற அங்க படுக்காதானே திரும்ப வரும்.
ஆ ஆனால் அதுக்கு அதை கூலிங்கி
பரவாயில்ல.
ஆ கூலிங் அதுக்கு வேணும், கூலிங் இருக்கணும் அதுக்கு.
கூலிங் இருக்கணும்.
அது கூலிங்கே தான் வாழ்வார் அவரு.
அப்படியே படிக்கிறதுக்குன்னே செட் பண்ணிட்டீங்க அண்ணா.
ஆ
ஆ ஓரளவு படிக்கிறதுக்கு அப்படியே வச்சிருந்தேன்.
உனக்காக இது ம் நல்லா இருக்கும்.
இது வந்துட்டு ஆமா
இந்த மாதிரி இதெல்லாம் அடப்பு இல்லைன்னா கொஞ்சம் கதவை திறந்து ரெண்டு மணி நேரம்னா பூரா புள்ளியாங்க.
ஆமா ஆமாப்பா, இங்க பாருங்க, சும்மா தேய்ச்சி எடுத்ததுனால எவ்வளவு புழுதி பாருங்க.
ஆ அப்படியே நீ நீ ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து நீ கதவை திறந்துச்சு ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தொடச்சா போதும்.
ஃபுல்லா அப்புறம் ஃபேக்டரி லாரி கீரி
ஒரு அரை மணி நேரம் டீ கடையில் நாங்கள் டீ சாப்பிட்றப்ப வண்டி நிப்பாட்டிட்டு கொஞ்சம் லேட்டாச்சுன்னு போய் பார்த்து போயிட்டோம்னா கை வச்சா புள்ளி வரும்.
வண்டி ஃபுல்லா அப்புறம் சிமெண்ட் ஃபேக்டரி இருக்குல்ல, லாரி கீரிலாம் ஓடிட்டே இருக்கு, ஒரே புழுதி அண்டி போய் கிடக்கும்.
அந்த இதுதான் அந்த இதுதான்.
அப்படியே நீங்க தான் எங்க அப்பா மாதிரி இருக்கீங்க அந்த மாதிரிலாம் நிறைய பேர் ரொம்ப இல்லப்பா.
ஆ அது அப்பா இல்லாத பிள்ளைங்க சொல்லும்.
இப்ப எனக்கெல்லாம் உங்களை பார்த்த உடனே ஆமா அப்பா இல்லாதவங்களுக்குலாம்
சொல்ல அதிக பேர் அப்பா இல்லாத பிள்ளைங்க. இப்ப இவெல்லாம் வந்து ஏன் இருக்காங்களாம்.
சத்யாவா அப்படிலாம் நினைக்க மாட்டாப்பா.
ஆ உனக்கு வயசாகி போச்சுல, இன்னும் கொஞ்ச நாளைக்கு தானே உழைக்க போறேன், கொஞ்சம் வருஷம் உழைச்சானா.
ஆஹ்
சில பேர் வந்து நெக்ஸ்ட் வந்து ஐம்பது வயசுக்கு மேல
ரெஸ்ட் எடுக்கணும்.
ரெஸ்ட்னா குந்தியே கிடக்கக்கூடாது, ஏதோ அவங்களால முடிஞ்ச வேலை செய்யணும்.
ஆஹ் முடிஞ்சது சும்மா அப்படியே பக்கத்துல
அதிக நேரம் வேலை செஞ்சா கூட ஏப்பா நீ அதிக நேரம் வேலை செய்யற கொஞ்சம் ரெஸ்ட் எடுன்னு சொல்லணும். இதெல்லாம் உசுறு போற வரையும் கொண்டு போகணும்.
ஆமா, லொக்கேஷன்
லொகேஷனு நம்ம ஊரா?
இல்ல பைக்கு
இங்க முருகன் கோயில். முருகன் கோயிலுக்கு முன்னாடி நிறைய இடங்கள் இருக்கும்,
இடம் இருக்கா?
ஆ அங்கே இருக்க இடம் சரியா இருக்கு.
அங்க போயிடலாம்.
நாடகம் வச்ச இடம்.
நல்லா சூப்பரா. ஆமா நாடகம் வந்தீங்களா?
அங்கே ஒரு இது முகூர்த்தலையில் போயிருக்கேன்.
அப்படியா?
ஆ தை மாதம் அங்கே ஒரு முகூர்த்தலையில் இருக்கு.
சரி சரி சரி
அண்ணா ஃப்ரீயா இருக்க இடம்.
சரிப்பா,
அப்ப அந்த அந்த ஸ்பாட்டுக்கு போயிடலாம்.
இந்த நூறு நாள் வேலை செய்யணும்
அந்த ஸ்பாட்டு போயிடுவோம்.
சரி,
அங்கே நல்லா இருக்க இடம்.
அப்ப வண்டியை வெளியே எடுத்துட்டு
கதவு மட்டும் சாத்திருங்க, கதவு சாத்திருங்க. ஏன்பா திறந்து விட்டு ஓடுனுச்சுன்னு வைங்க, நம்ம அதை பிடிக்கவே முடியாது.
ஆ ஆ
ஒட்டுமொத்த கை காட்டி கை காட்டிலாம் சுத்தி வந்துடும் நாய்க்குட்டி.
ஆ பயந்துடாங்க பேர் எந்த எந்த பேச்சாரு.
நாங்க நானும் அப்பாவும் அதுல இருக்கட்டுமாண்ணா?
ஏன்
ஏ பெருசா இருக்குல்ல உட்கார்றதுக்கு. ஆ
அதான் இல்லைங்க.
நீங்க போய் எடுக்கிறீங்களா?
நீ ஸ்லோவாக போ, உன் பின்னாடி நான் வரேன், என் பின்னாடி
கோயில் கோயில் தான்ப்பா.
ஏன் தான் புதுவாக
கோயில் பக்கத்துல கொஞ்சம் இடம் இருக்கு, அங்க ஓட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ வரோம். அந்த அண்ணன் ஆர் ஒன் ஃபைவ்ல முன்னாடி போயிட்டு இருக்காங்க. நாங்க வந்து அப்பாவும் நானும் முன்னாடி போயிட்டே இருக்கோம். ஆர் ஒன் ஃபைவ்லாம் இந்த இடத்துல ஓட்டி பார்க்க முடியாது, அதிகமாக லாரிங்க. என்னப்பா
அதான் இன்னும் மேம்பாலம்லாம் இன்னும் அதிகமாக
அதனால மேம்பாலம் போட்டாங்க. மேம்பாலம் இல்லைன்னா அதிகமாக லாரிங்க தான் வந்து அந்த வண்டி படுத்துக்கிட்டு ஓட்டுற மாதிரி இருக்கும். உனக்கு வந்து ரிஸ்க்கு தான் அது. அவ்வளோ சீக்கிரம் ஓட்ட முடியாது அந்த வண்டியை.
பார்க்கணும்.
இடம்லாம் தாராளமாக இருக்குப்பா. இந்த இடத்துல நீ ஓட்டலாம், ஃப்ரீயாக ஓட்டி பார்க்கலாம்.
ஓட்டலே ஓட்டலாம், நீ தான் கட்டணும்.
வண்டி சாவி கொடுத்துட்டு வந்துருக்கேன், நீ எடுத்துக்கோ.
ஸ்பாட்டுக்கு வந்து நாங்கள் வந்துட்டோம் மக்களே. வந்து இந்த இடத்துல இது பண்ணிக்கலாம்
ஆமா, இங்க வேற ஃபுல்லா ஃப்ரீயா தான் கிடக்கும். இங்க காலைல வாக்கிங் போறது, இந்த லேடிஸ்லாம் வண்டி இல்லைங்க இங்க இங்க கத்துப்பாங்கப்பா.
ஓகே.
ஆனால் புதுசாக வண்டி ஓட்டுறவங்க கிரவுண்டு நல்லா அகலமாக இருக்குது இடம்.
அகலமா. ஆமா,
நான் அந்த ரோட்லேயே ஓட்டுவேன், நீங்கள் தான் பயப்படுறீங்க.
லாரியும் அது இதுவும் வரும்ல.
ஃபுல்லா லாரிப்பா. இது என்ன கியர்லாம் ஆறு கியர் இருக்கு.
ஆ நான் பைப்
ஆறு கியர் வண்டியாண்ணா?
ஆறுக்கிறா, நான் என் வண்டி மாதிரிலாம்
ஆறு கியரு
எனக்கே இந்த நானே ஓட்டினது இல்லைண்ணா, நானே
இருக்குன்றேங்க. எத்
இல்ல வச்சு ஓட்டுனது இல்லையா?
ஓட்டினது இல்லைண்ணா, ஆர் ஒன் ஃபைவ் ஓட்டினது இல்லைண்ணா.
என்ன சத்யா சொல்ற?
பார்த்துருக்கோம், ம் பார்த்துருக்கோம், அவ்வளோதான்.
சரி,
ஆனால் குந்திக்கிட்டு போகிற மாதிரி இருக்காது,
இது படுத்துக்கிட்டு போறோம்.
படுத்துக்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும்
வண்டி ஓட்டிட்டே இருக்கும்போது தூக்கம் வந்துச்சுன்னா கொஞ்சம் படுத்துக்கலாம் அந்த மாதிரி.
வண்டி. ஆனால் இன்னும் கொஞ்சம் உயரமாக வச்சிருக்கான் அந்த சீட்டு, ரொம்ப அப்படி சாஞ்சிக்கிட்டே போகுது.
ஏன்பா
ஆனால் இந்த வண்டிலாம் மாடல் பரவாயில்ல, இது தான் வரணும் மேலே. ஆன் பார் ஆன் பார்
நண்பர் மேல இருந்தா நல்லா இருக்கும். இது இதோட ஸ்டைலே இப்படிதான் குனிஞ்சுக்கிட்டு அப்படியே ஸ்டைலா போவாங்க.
அப்படியே ரிவர்ஸ் எடுத்துக்க, ரிவர்ஸ் எடுத்துட்டு அப்படி வா.
அப்படி.
இப்படி வண்டி எப்படி இருக்கு காலையிலேயே நவுத்துப்பா.
சொல்லுங்கம்மா,
அப்படி வாங்க, கொஞ்சம் இருட்டா இருக்கு. ஓட்டிடுவியாப்பா?
ஆ ஓட்டமா என்ன ஆளை ஏடா கொல்லக்காட்டில் எவ்வளோ பெரிய வேலை வெட்டி செஞ்சு விட்றேன். டயர் வண்டியில் ரெண்டு மாட்டை கட்டி திருப்பி ஓட்டு வரேன், அதுக்கு பிரேக் இல்லாமல் கையை கவுரு வச்சு இது ஓட்டுறதுக்கு என்ன?
அது வேற, இது கியர் இல்ல.
அதை தான் ஓட்டி காட்டுறேன், ஓட்டிடுவோம். அதெல்லாம்
பாரு பாப்போம், ஸ்டார்ட் பண்ணு.
ஸ்டார்ட் பண்ணு.
இப்படி நேரா வச்சுக்க, அப்படி போயிடாது.
அதெல்லாம் நேராக இல்லாமல் நேராகவே நிற்குமா? நேராக போய் திருப்பணும்ல வண்டி.
ஆ
எப்படி இருந்தாலும் நான் போய் பார்க்குறேன், போய் பார்க்கறேன்ல, ஓட்டுறேன்.
சரிப்பா. ம் ம் இதுப்பா, இது
நான் ஓட்டி பார்ப்போம்.
ம்
ஸ்டார்ட் பண்ணிட்டாரு தலைவர்.
பொறுமையாப்பா,
என்ன பண்ண போறாருன்னு தெரியல.
டீ ஆக்சிடென்ட் அதிகமாக கொடுக்காம இருந்தா சரியா?
கொடுக்காம பொறுமையா போ.
பாரு நீ.
இல்லப்பா, ஃபர்ஸ்ட் கீர் நம்ம இது பண்ண வேணாம். நீங்க வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க, அப்படியே போங்க.
ஆ ஆ
அது நியூட்ரு பண்றது ஒரு பெரிய மலையா இருந்தது. ஆ நியூட்ரு ஆயிடுச்சு.
ஆ
அப்பா சார் சூப்பரா நியூட்ரு பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட் அழுத்திட்டு அழுத்துங்க. ம் அப்படியே பொறுமையா விடுங்க. பொறுமையா
ஆக்சிலேட்டர் கொடுக்காம போறாரு.
இல்ல இல்ல ஆக்சிடென்ட் கொடுக்க வேணாம். ஆக்சிடென்ட்
என்னாச்சு வண்டிய?
வாரம் வாரம் இது இது கிளச்சி கொஞ்சம் லூஸ் கண்ட்ரோலில் இருக்கு.
ம்
வாரம்
அதெல்லாம் அப்பா டக்குன்னு பிக்கப் பண்ணி போட்டுருக்கே.
ம்
ஆ அவ்வளோதான்ப்பா. போடுங்க, கியர் போடுங்க, பொறுமையா அப்படியே ரிலீஸ் பண்ணுங்க கிளச்சு. நார்மலா நம்ம வண்டி மாதிரி தான்
மூவ் மூவ் பண்ணிட்டாருண்ணா.
அதெல்லாம் பண்ணிடுவாரு அப்பா. அதான் மட்டும் கொடுத்தா மட்டும் போதும். அதான் சூப்பரா ஓட்டுறாரு அப்பாவெல்லாம்.
பரவாயில்ல,
அப்பாவுக்கு ஒரு ஓ போடுங்க. அப்பா போட்டு தாக்குறாரு.
பிக்கப் ஆயிடுச்சாட்டுக்கு, அவ்வளோதான்.
அதெல்லாம் என்ன ஓட்டுறாரு, ஸ்டைலா இருக்குல்ல.
ஆ ஸ்டைலா இருக்குண்ணா. வாங்க, நெட்டு வந்துருச்சு, வாலிபால் நெட்டு.
இன்னொரு ரவுண்டு வந்துடுறாரு. வண்டி பார்த்தோன்னே இன்னொரு ரவுண்டு ஒன்றும் இருக்கு, இன்னொரு ரவுண்டு விட்டு பார்த்து வரேன்.
அப்பா ஏற்கனவே ஓட்டியிருக்காரா?
இல்லைண்ணா, நானே ஓட்டுனது இல்லை.
டக்குன்னு எடுத்தோடனே ஓட்டுறாரு.
சூப்பரா ஓட்டுறாரு இல்லைண்ணா,
செம்மையா கீரெல்லாம் வந்துட்டு இது வந்துட்டு உள்ள விட்டு கீழே அடியில இது பண்ற மாதிரி இருக்கும்.
பண்ண முடியாது.
பசங்களுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அப்பாவுக்கு நிப்பாட்ட தோணல வண்டிய, அப்பாவுக்கு நிப்பாட்ட தோணல வண்டிய,
என்னப்பா வண்டி ஏறி குந்திட்டாக்க வண்டி போகிறது தெரிய மாட்டேங்குல்ல.
அப்படியே போயிட்டே இருக்கும்.
அதனால தான் பசங்க இந்த வண்டி வாங்குறது.
ஆ அதை ஓட்டி பார்த்தா தெரியும். நான் கூட சும்மா இருக்க நினைப்பேன், ஏன்டா அப்படி போயிரம் கிடக்கு கீழே கிடக்கு போகிறாங்கன்னு.
ஆ
இது நல்லா இருக்கு, இடுப்பு வலிக்காது, படுத்துக்கிறாங்களே படுத்துக்கிட்டே போகலாம்.
ஆமா ஆமா,
ஆனால் என்ன காரணம்னா ஒரு வெயிட் எதுவும் எடுத்துகிட்டு போக முடியாது.
எடுத்துட்டு போக முடியாது. நீங்க இப்போ ஒரு
நாங்கள் வண்டியெல்லாம் வந்து ஒரு பில்லு கட்டு அரிசி மூட்டை என்ன தேவை தூக்கி வச்சுட்டு போவோம்.
இல்ல அதை எடுத்துட்டு போ, இதுல எதுவுமே தூக்கிட்டு வச்சுட்டு போக முடியாது.
இதில் வேணா என்ன பண்ணலாம், பொம்பளை பிள்ளைங்களை மட்டும் உட்கார வச்சுக்கலாம்.
ம் ஆமா.
அதுக்குதான்
அதுக்காக தான் அந்த பைக்கு சீட்டி அதுக்கு தான் தயார் பண்ணுறேன் உயரமாக.
ஆ
ஏன்னா பையன் மேலே சாஞ்சிக்கணும்.
பிரேக்கப் போட்டா
நல்லா இருக்கு. பிரேக்கு போட்டான்ல லேசாக ஒரு நொடியிலே வந்து விழுந்தாகணும்.
ம்
நீ ஓட்டி பார்க்கிறியாடா?
நம்ம ஓட்டுனது இல்லை, பரவாயில்ல.
சத்யா நீ ஓட்டு ஓட்டு சத்யா,
இல்லை இல்லை வேணாம் ஓட்டுங்க,
ஓட்டி பார்க்க.
சும்மா ஒரு வாட்டி ஓட்டி பாருங்க.
பரவாயில்ல.
என்னடா இது ஓட்டுறதுக்கு அவ்வளோ பெரிய சாணி போடுற?
அப்பா இன்னொரு ரவுண்ட் ஓட்டுறீங்களா?
என்ன மறுபடியுமா?
ஆ இப்போ வண்டி பார்த்துட்டோம்ல, கிளச்சி கொஞ்சம் லூஸ் இருந்தது, அதனால கொஞ்சம் நம்ம
ஆமா, அதே ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் வச்சிருவாங்க. போடுங்க கீரை போட்டு.
இப்படியே வந்தோன்னா இப்போ அப்படியே நின்று
ஆ அப்படியே
போலாம் போ, ரொம்ப பயப்படாம போ.
டவுன்ல எல்லாம் குழந்தைங்க இதாயிடுவாங்கங்கிறாங்க, இதாயிடுவாங்க, தூக்கிடுறாங்க. ஆர் ஒன் ஃபைவ்ல சுத்திட்டு இருக்கு. அப்படியாட்டி போய் தாட்டி வர்றாங்க. நான் ஆஹா வண்டி ஓரளவு செட் ஆயிடுச்சுண்ணா. செட் ஆயிடுச்சா? அப்படியே இந்த நிழலுக்கு வந்துருப்பா.
இது ஒன்றும்
ஸ்கிட் அடிக்கிறாங்க அப்பா. லைட்டா இல்லப்பா, அப்படியே ஒரு எழுத்து
வந்துட்டு போய்
லைட்டா. அது ஒண்ணு இல்லப்பா, பாத்துக்க ஒண்ணு.
இல்லை, அது சில பேர் டக்குன்னு விட்டுருவாங்க, தூக்கி போட்டு மறுபடியும்.
ஆமா,
ஓகேவாப்பா, எப்படி இருக்கு எக்ஸ்பீரியன்ஸ்?
ஓகே, நல்லா இருக்கு,
ஆ நீங்க சொல்லுங்க, எப்படி நான் போட்டுற பரவாயில்லையா?
நல்லா இருக்கு.
அப்பாலாம் சூப்பரா ஓட்டுறாரு, நான் நம்பவே இல்லை. நான் கூட சரி அப்பாவுக்கு ஏறி உட்காந்து கியர்லாம் சொல்ல மாட்டேங்க ஒண்ணு ஒண்ணா நினைச்சிக்கிட்டு இருந்தேன்.
அப்பெல்லாம் கிடையாது. இப்போ நான் அந்த வண்டி உன்கிட்ட கேட்பேன், ஒன்றுக்கிட்ட கீரை எதுன்னு கேட்க மாட்டேன்.
ஆ ஆமா,
ஏன்னா வண்டி தர மாட்டேங்க. கீரை கீரை கேட்டாலே வண்டி தர மாட்டாங்க.
ஓ அது தெரிஞ்ச மாதிரி கட்டிக்கணும். ம்,
ஆனால் என்ன ஆச்சுன்னா நம்மளா போட்டு பார்த்துக்கணும், முன்னாடி இருக்கா பின்னாடியா, கிளச்சை பிடிச்சி ஃபஸ்ட்டில் போட்டு பார்த்தா எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு.
போட்டு பாத்துக்கணும். ஆமா ஆமா ஆமா, தெரிஞ்சுக்கும்.
கீரை போடுறதில்லை, நம்மள்ட்ட வண்டி கேட்குறாங்க, ரெண்டு லட்ச ரூபா வண்டி எப்படி கொடுக்குறாங்க யோசிக்கிற ஆள்லாம் இருக்குல்ல.
ஆமா
நான் ஓட்டிருக்கேன் ஏற்கனவே, அது வேற மாடல்.
சரிப்பா, இப்ப பின்னாடி வந்துட்டு உட்கார வச்சு ஓட்டுறாரு எப்படி?
பின்னாடி வந்து உங்களாட்டம் பையனுக்கு தான் லாகி ஒரு நம்ம பிள்ளைங்களை வச்சுட்டு ரவசா என்ன மாதிரி சொல்லுவீங்கல்ல, அது மாதிரி உள்ளவங்க வச்சுட்டு போகிறது அந்த வண்டி.
இல்ல பஸ்
எனக்கு தான் வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும்.
உனக்கு நான் வாங்கி கொடுக்குறேன். முன்னாடியே தான் ஏற்கனவே காட்டிருக்கல, வாங்கி போடுவோம்.
காசு மட்டும் கூட நான் வாங்கி தரேன்.
நீ வாங்கி விடுப்பா, அப்பா கிஃப்ட்டுன்னு நம்ம
நான் ஆனால் எனக்கு ஒரு ஆசை, புல்லட்டு தான் வாங்கி சாவ சாவறதுக்குள்ள புல்லட் புல்லட் ஓட்டுவேன், புல்லட்டை ஓட்டிருக்கேன்.
ஆ புல்லட்டு தானேப்பா வாங்கிடலாம்ப்பா, கூடிய சீக்கிரம் வாங்கிடலாம்ப்பா. ஆ என்னப்பா சாவறதுக்கு அப்படிலாம் இல்லை, நம்ம கூடிய சீக்கிரம் நம்ம புல்லட் வாங்கிடுவோம்
ஆ இல்லை சொல்கிறேன், புல்லட்டை ஓட்டிருக்கேன். ஆனால் புல்லட் வாங்கணும், சொந்தமாக எனக்கு ஓட்டி பார்க்கணும்.
வாங்கிடுவோம். ம் கண்டிப்பாக வாங்கிடலாம்ப்பா.
பார்த்துடலாம் அதெல்லாம்.
சரி, நல்லா இருக்கு வண்டி, நல்லா இருக்கு.
இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கு. ம்
ஆனால் எனக்கே ஓட்டம் நல்லா இருக்கு.
ஆ
ஆனால் போனால் ஒன்னாட்டம் உள்ள பையனை பைத்தியம் பண்ணுவான், ஏன்னா கிழவெல்லாம் அந்த வண்டி ஓட்டுறாங்கன்னு.
அப்படிலாம் இல்லைப்பா. அங்கே பாருங்க, உங்களை பார்த்துட்டு வராங்க கொஞ்சம் பேர். யாரா அது ஃபுல்லாக ஓடிட்டு இருக்காங்க.
ஏ நான்லாம் போவேன்.
ம்
சரி இதை கொடுத்துட்டியா, இதுலேருந்து நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரி சைடு கொஞ்சம் இதாக இருக்கிறத குறைஞ்சி ஹை வேண்டாம், கொஞ்சம் இதை கீர் அடிக்காமல் அந்த வண்டிக்கு தகுந்த மாதிரி அதெல்லாம் ஓட்டுவேன்.
ஹைவே இருந்தால் நல்லா இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு. ஆமாம். ம் ம்
ஆனால் பார்க்குற பசங்க ஏன்னா ஒரு கிளப்ப இந்த வண்டியில் போகிறான்
ஓகேப்பா.
அப்படிம்பாங்க.
அப்படிம்பாங்க.
ஆமாம்,
ம்
வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டி பார்த்தாச்சு ஃபுல்லாக. அப்பா ஓட்டிட்டாரு, அவரு சந்தோஷமா இருக்காரோ என்னன்னு தெரியல, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அது இல்லாம அண்ணா ஸ்ரீதரன் தான் வாங்க.
அப்பா வந்துட்டு நான் சத்தியமா
அவங்க வந்து இப்போ ஸ்ரீதர் அண்ணா வந்து சென்னை போனோம் ரெண்டு மணிக்கு ட்ரெயின். ஆனா இருந்து இருந்து அரேஞ்ச் பண்ணி அதெல்லாம் கொடுத்தாரு.
அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் எனக்கு சொல்லிக்கிட்டே இருங்க அப்பா.
இல்லைப்பா முன்னாடி அது சில பேர் இருக்க மாட்டாங்க அந்த மாதிரி.
ஏன்னா மணி பன்னெண்டு ஆயிடுச்சு, இன்னும் ஒரு மணி நேரம் தான் அவங்களுக்கு கேப் இருக்கு.
ஆ
எங்களுக்காக மெனக்கெட்டு பண்றாரு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் வந்துட்டு சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை. அப்பா வந்துட்டு சரி அப்பாவுக்கு கற்றுக் கொடுக்குற மாட்டேங்க ஒரு அரை நாள், நீ சாயந்தரம் வரைக்கும் அஞ்சு வரைக்கும் கற்றுக் கொடுக்க மாட்டேன்னு நினைச்சேன்.
ஆ
எடுத்தாரு, கியர்லாம் கூட கேட்கல. கியர் கேட்டா வண்டி எது? ஏன்பா கியர்லாம் கேட்கலையா?
அது சில பேர்த்திட்ட கீரை கேட்டால் வண்டி தர மாட்டாங்க. கீர் போடுறது இல்லாட்டி எதுக்கு வண்டி கேட்குறாங்க அப்படின்னு பயப்படுவாங்க.
ரொம்ப சந்தோஷம்ண்ணா. ரொம்ப
நல்லா இருக்கு
ஆ சரி ஓகே.
அரேஞ்ச் பண்ணி ஆனா ஆனா பண்ணி கொடுப்பாங்க.
இந்த அளவுக்கு நீ வேண
ஆனா நமக்கு ஒரு டைம் இருக்கு, நம்ம வேற ஊருக்கு போகணும் அப்படிங்கிறப்பையும் நேரத்தை வரைக்கும் பண்ணி கொடுத்தீங்க. ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்பாவுக்காக.
இல்லை இல்லை நன்றி பண்ணி இந்த மாதிரி செஞ்சதுக்கு.
சரிப்பா சரி.
வண்டி என்னை நம்பி கொடுக்க போகிற அதே பெருசு.
இதுல இப்ப இந்த கொல்லையில ஓட்டுறதுக்குலாம் செட் ஆகுமா?
அது முடியாதுப்பா, பைபாஸ் இந்த மாதிரி ரோட்டு தான்.
ஆ ஆமா
ரோடு
இப்போ இந்த வண்டியை வேணா கொல்லையில் உள்ள ஓட்டு அடிக்கலாம். அது வந்து சோவுக்கு தான்.
ஆமா, அசோக்கு தான்.
இந்த என்ன சொல்லுவாங்களேன்னா ரவசன்னு இல்லை ரவசன்னுமான்னு சொல்லுவாங்களே, அது அப்படி ரோட்டில் போ கப்பஸா அது ரோட்டில் போகும்போது பெரிய கட்டி அது மேலே சாயிற மாதிரி அப்படி தான் வண்டி இருக்குது.
கடல மூட்டையெல்லாம் தூக்கிட்டு போலாம் அதுல. லவ்வர்ஸ் கப்புள்ஸ் கப்புள்ஸ்லாம்
அது ஓட்டி பார்த்தோன்னா நான் அது மாதிரி தான் தெரியுது.
சரிப்பா.
நான் ரோட்டில் போகிறப்ப நிறைய வண்டியை வைப்பேன்.
பாத்துருக்கீங்க.
பிரேக் அடிக்கும்போது ஏன்டா அந்த புல்லை போய் அவன் மேலே சாயணும். ஆனால் இந்த வண்டியில் வந்தால் சாஞ்சி தான் ஆகணும், ஒன்றும் பண்ண முடியாது, சாயாமல் இருக்க முடியாது. இல்லைன்னா அந்த மாதிரி சாஞ்சி அடிபட்டு போனால் இந்த மாதிரி சாஞ்சி.
ஆமா,
வண்டி சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா ஓட்டிருக்கேன்னா மட்டும் பாருங்க மக்களே.
ஆமா, நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
அப்பா பட்டையை கிளப்பியிருக்காரு பாருங்க வீடியோவை.
மக்கள்கிட்ட கேளு. நான் வந்து இன்னைக்கு இந்த ஆர்னி வண்டியை ஓட்டி பார்த்துருக்கேன் மக்களே.
R one five five
R R N R one five
R one five.
ஆ
வண்டி பேரே சொல்லதில்லை, ஆனால் ஓட்டிருக்கேன்.
ஆ
ஆ பாருங்க, நல்லா ஓட்டினா நான் மட்டும் பாருங்க.
சரிப்பா,
ஓகே மக்களே, வந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக
அடு
சிறப்பா
சிறப்பாக முடிஞ்சுது. அது இல்லாமல் டைம் வந்து நாங்கள் சேவ் பண்ணி ஆகணும்.
டபுள்ஸே அடிச்சாரு.
ஆ டபுள் சேர் அடிச்சிருக்காங்க.
ஆ
டைம் வந்து நாங்கள் இப்போ வந்து சேவ் பண்ணி ஆகணும். ஏன்னா அண்ணன் வந்து நீங்கள் மறுபடியும் போயிட்டு பேக்கிங் பண்ணி அவங்க சென்னை கிளம்பணும்.
ஆ
அது சொல்லணும்ல அதெல்லாம். சரிங்கண்ணா, ஓகே ஓகேண்ணா, ரொம்ப அரேஞ்ச் பண்ணி
சரி ஓகே ஓகே சரி மக்களே, அப்பா வந்துட்டு பார்த்தாச்சு.
ஆ
நீங்களும் வந்துட்டு அப்பா நீங்க ஃபேன்ஸ் மீட்லாம் வைக்கணும்.
இப்போ அடுத்த இல்லை அடுத்த இந்த கிரவுண்டுலேயே கார் ஓட்டிக்கணும்.
ம் கார் ஓட்டிடலாம் நம்ம அடுத்த
பையன் கார் எடுத்து வரணும்,
ஆ ஆ
வாட்டி நம்ம இப்போ வரும்போது கார் நம்ம
ஒரு இது கார் ஓட்டி இல்லை பாண்டிகை இப்போ இருக்காப்புல
எங்கள் பெரிய பையன் இங்க இருக்காங்கண்ணா, சொன்னா
ஆ
காரு ஆ
அரேஞ்ச் பண்ணி தருவாங்க.
ஆ ஏன்
அன்னைக்கு
அதுதான்
இப்ப கார் நம்ம இப்ப அரேஞ்ச் பண்ணி விடுவோம், என்ன பெரியது
இல்ல இல்ல பரவாயில்ல.
இல்லை இல்லை அது ஒரு நாளைக்கு வச்சுக்குவோம்.
அது நம்ம ஒரு நாள் பண்ணுவோம். நம்ம அடுத்த வாட்டி வரும்போது
ஆ ஃப்ரீயாக இருக்குங்க. ஏன்னா இப்போ இன்னைக்கு நீ ஊர்
எனக்கு ஒரு ஆசை, நான் மாடர்ன் பைக் அப்பா ஓட்டுனா எப்படி இருக்கும், அதனால தான் நிறைவேறிடுச்சு.
அது இன்னைக்கு நிறைவேறிடுச்சு. அதுக்காகவே வந்துட்டு அங்கேருந்து வந்திருக்காங்க. மக்கள் வந்துட்டு பார்ப்பாங்க அப்பாவை இன்னைக்கு வீடியோ வீடியோவில்.
ஓகேண்ணா,
அப்பாலாம் எல்லா வண்டியும் ஓட்டுவார். மாட்டு வண்டியே ஓட்டணும், இந்த வண்டிலாம் ஓட்டுறது என்னப்பா?
ஆமா, அதுவே அப்பா சொல்லிட்டு திடீர்வாரு.
பரவாயில்ல. சரி, ஓகே மக்களே, இந்த வீடியோ வந்து எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஓன் அதாவது என் சொந்த சுகத்துக்காக தான் அப்பா வளைச்சிட்டு வந்தேன். அதுக்கு ரெடி பண்ணி கொடுத்த ஸ்ரீதர் அண்ணாவுக்கு ரொம்ப சந்தோஷங்க.
எத்தனை வாட்டி போதும்பா.
நன்றி.
ஓகேப்பா, பார்க்கலாம்.
ஆ மக்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய், நன்றி, வணக்கம்.
பாய்ங்க மக்களே.